ஹாய் வியூஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. நேற்றே நான் அத்திக்காய் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இதை தான் நான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ அதை கட் பண்ணால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் அது இருந்தது விதையோட. ஸோ இதில் பாலெல்லாம் நேற்றே காம்பு நீக்கி வச்சுட்டேன். ஸோ அதில் இருக்க பாலெல்லாம் வெளியே வந்துடுச்சு. ஸோ அதை கட் பண்ணி நம்ம பார்த்தோன்னா குட்டி குட்டி விதையாக இருந்தது. ஸோ அதை தண்ணியில் போட்டவுடனே அதில் இருக்க விதை ஓரளவுக்கு வெளியே வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன், உளுத்தம்பருப்பு, எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிக்கிட்டேன். ஸோ இது ஃபஸ்ட்லேருந்து என்னால் எடுக்க முடியல. அந்த டைமில் பாப்பா அழுதுட்டு இருந்தா. ஸோ இதெல்லாம் நான் போட்டு தாளிச்சிருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கினவுடனே பார்த்திங்கன்னா அதில் அத்திக்காய் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணியிலேருந்து ஃபில்ட்ரு பண்ண அத்திக்காய் வந்து இப்போ இதில் போட்டாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கல் உப்பு நான் போட்டுக்கிட்டேன். போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கிளறி விட்டதுக்கப்புறம் நான் வந்து இதை தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஸோ மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். எப்போவுமே நான் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுவே எங்களுக்கு அதிகம். மே மேக்ஸிமம் பார்த்தா ஒரு ஸ்பூன் தான் நான் டேபிள் ஸ்பூன் போடுவேன். ஆனால் கரெக்டான லெவல் பொரியலுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூளே போதும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தான் போட்டுக்கிட்டேன். போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். பார்க்கறதுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் மாதிரியே இருக்குது எனக்கு. ஸோ இந்த இப்போ வந்து கொஞ்சம் அதை வதக்க விட்டுட்டு, ஸோ இப்போ வந்து வந்து தண்ணி ஊற்றலாம் அதில். ஸோ நான் வந்து ஆல்ரெடி தண்ணியில் ஊறட்டணுன்றதுனால ஒரு ஆஃப் தான் நான் ஊற்றுறேன். ஸோ இதிலே வந்து அது வெந்துடும். ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். நான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் என்னோடய பிக் வந்து என்னால் பிடிக்க முடியல. பாப்பா வந்து அந்த டைமில் கீழே விழுந்துட்டு அழுதுட்டு இருந்தா. ஸோ அது அதனால் வந்து என்னால் ஃபைனல் ஸ்டேஜ் ஆனால் இப்படி தாங்க இருந்தது. நல்லாவும் இருந்தது. கொஞ்சம் துவர்ப்பாகவும் ஒரு பஞ்சு சா ஒரு துவர்ப்பாக ஒரு சாஃப்டாக இந்த சோயா பீன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க சோயா ஜங்க்ஸ் சாப்பிட்ட மாதிரி தாங்க இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா தோசையில் வச்சு ம புட்டு புட்டு தோசையில் தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டாரு. கொஞ்சம் வந்து டிஃபனுக்கு மதியத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ நல்லா தாங்க இருந்தது. Thank.